கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவரை பாடி அவருடைய நாமத்தை போற்றி அவரை துதித்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஒரு அருமையான பாடல். இரத்தம் ஜெயம், இரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் இரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் இரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் இரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் இரத்தம் ஜெயம், எதிரியை தூரத்திடும் இரத்தம் ஜெயம், என்னாலும் சுகம் தரும் இரத்தம் ஜெயம், எதிரியை தூரத்திடும் இரத்தம் ஜெயம், என்னாலும் சுகம் தரும் இரத்தம் ஜெயம், அதிகாரம் தந்திடும் இரத்தம் ஜெயம், அதிகாரம் தந்திடும் இரத்தம் ஜெயம், அதிசயம் செய்திடும் இரத்தம் ஜெயம், அதிசயம் செய்திடும் இரத்தம் ஜெயம், இரத்தம் ஜெயம், ஆகாகா இரத்தம் ஜெயம், ஓஹோகோ இரத்தம் ஜெயம், ஆகாகா இரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் இரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் இரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் இரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் இரத்தம் ஜெயம், பாவங்கள் போக்கிடும் இரத்தம் ஜெயம், பரிசுத்தமாக்கிடும் இரத்தம் ஜெயம், பாவங்கள் போக்கிடும் இரத்தம் ஜெயம், பரிசுத்தமாக்கிடும் இரத்தம் ஜெயம், சாபங்கள் நீக்கிடும் இரத்தம் ஜெயம், சாபங்கள் நீக்கிடும் இரத்தம் ஜெயம், சமாதானம் தந்திடும் இரத்தம் ஜெயம், சமாதானம் தந்திடும் இரத்தம் ஜெயம், இரத்தம் ஜெயம், இரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் இரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் இரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் இரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் இரத்தம் ஜெயம். ஆண்டவராகிய தேவனே, உங்க விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே எங்களுக்கு மீட்பும் சமாதானமும் ரட்சிப்பையும் தருகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுங்க. இந்த நாள் உம்முடைய இரத்தத்தினால் எங்களுக்கு பாதுகாப்பும் எங்களுக்கு ஜெயமும் ஆசீர்வாதமும் உண்டாக கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசித்து இன்றைக்கு தியானிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாய் இருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இங்கே அழகாய் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தையை கவனிங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த நிருபத்தை இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்களில் மிகவும் பிரியமான யோவான் இதை எழுதுகிறார். அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிக்கணும். அவர் என்ன சொல்றார் பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம், அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்னு சொல்றாரு. அப்போ நல்லா நீங்க தெரிந்து கொள்ளுங்க, யோவான் அவரையும் சேர்த்து சொல்றார். இயேசு கிறிஸ்துவினுடைய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ள வந்த அவருடைய பிள்ளைகள் சில நேரம் தவறுதலாக பாவத்தில் விழுந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நம்மளை சுற்றிலும் பாவம் நெருங்கி நிற்கிறது என்று எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே பன்னெண்டாம் அதிகாரத்தில் முதல் இரு வசனங்கள் நீங்கள் படிக்கும்போது பார்க்க முடியும். நம்மை சுற்றிலும் பாவமும் பாரமும் நெருங்கி நிற்கிறதாம். அப்படி பாவமும் பாரமும் நம்மளை சுற்றி நெருங்கி நிற்கிறதுனால சில நேரம் அந்த பாவத்தில் நம்ம விழுந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒருவேளை தவறுதலாக நம்ம பாவத்தில் விழுந்து போகக்கூடாது. ஒருவேளை பாவத்தில் விழுந்து போனாலும் நம்மை சுத்திகரிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் எப்பவுமே தயாராக இருக்கிறது. அதனால உங்கள் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பாவத்தில் நீங்கள் விழுந்துட்டீங்கன்னா அந்த பாவத்திலே விழுந்து அப்படியே கடந்துடாம அந்த பாவத்தை விட்டு நீங்கள் எழும்பணும். உங்களை சுத்திகரிப்பதற்கு இயேசுடைய ரத்தம் தயாராக ஆயத்தமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் பாவிகளை மாத்திரம் இல்லை, விழுந்து போன ஒரு தேவ பிள்ளையையும் கழுகுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. அதனால் விழுந்துட்டேன்னு சொல்லி அந்த விழுந்த இடத்துலயே திரும்ப நீங்கள் கிடந்துடாதீங்க. அதுலேயே உழண்டு அதிலேயே வாழ்ந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க.
நீங்கள் எழும்பணும், மறுபடியும் வரணும், மறுபடியும் கழுகப்படணும். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு முன்பதாக அல்லது நம்முடைய மரணத்துக்கு முன்பாக ம முன்பதாகவே நாம் நல்லா கழுகப்பட்டு அவரை சந்திக்க ஆயத்தமாகணும், தயாராகணும். அதனால் விழுந்துட்டேன், பின்மாறிட்டேன்னு சொல்லி நீங்கள் தேவனை விட்டு இன்னும் அந்நியமாய் போயிடா போய் போய்விடாமல் திரும்பி வாங்க. இயேசுவின் ரத்தம் உங்களையும் என்னையும் கழுகி சுத்திகரித்து மறுபடியும் அந்த பழைய நிலைக்கு நம்மளை கொண்டு வருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. அதனால் அந்த இயேசுவின் இரத்தத்தை கொண்டு கழுகப்பட்டவர்களாக மறுபடியும் இயேசுவுக்காக சாட்சியாய் வாழுகிறவர்களாக நிற்க கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்முடைய இரத்தம் எங்களுடைய சகல பாவங்களையும் போக்கி எங்களை சுத்திகரிக்கும் என்று உம்முடைய வார்த்தை சொல்லியிருக்கிறபடி ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தினாலே திரும்பவும் நாங்கள் கழுகப்பட்டு கரைபட்டு போன எங்கள் வாழ்க்கை திரும்பவும் கழுகப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு சாட்சியாய் இருப்பதற்கு எங்கள் தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.